அனைவருக்கும் வணக்கம். திராவிட கொள்கை கோட்பாடுகளை கொண்டதுதான் திமுக, அண்ணா திமுக. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்களே, அவர் ஒரு முன்னாள் அமைச்சர். அவர் கையை பார்த்தீங்கன்னா நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க. அத்தனை வண்ண வண்ணமான கயிறுகளை அவர் சுற்றிருப்பார். அந்த கயிறுகள்லாம் சுற்றுறது எதனுடைய அடையாளம்னு அவருக்கு தெரியாதா? இல்லை நமக்கு தான் தெரியாதா? இல்லை பார்க்குற உங்களுக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட ஒரு நபர் விஜயை பார்த்து மறைமுகமாக ஒன்று சொல்லுகிறார். என்ன சொல்கிறார் தெரியுங்களா? புதிய கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் காகித பூன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதியே இல்லை. அது வெறும் பெரிய தப்புன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களை விட்டா வேற யாருமே வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டத்தில் இருக்கா? அதனால் வளர்ந்து வரும் விஜயை நம்ம ஆதரிக்கலாம். நன்றி, வணக்கம்.